இந்த சிவகங்கை ராம்நாட் சைட்லேருந்து இந்த ஒரு நாள் ட்ரெக்கிங்கு ட்ரிப்பு அந்த மாதிரி ஏதாச்சும் பிளான் போடுறதுன்னா நீங்கள் கண்டிப்பாக போக வேண்டிய ஒரு இடம்னா அது இந்த பிரான்மலை தான். இங்கே நிறைய பூச்சி வகைகள் இருந்துச்சு. அட்டை, நத்தை, அதுக்கப்புறம் அட்டையிலே நிறைய கலர் கலர் அட்டைகள், அதுக்கப்புறம் குரங்குகள், ஏகப்பட்ட குரங்கு இருந்துச்சு. நம்ம வந்து நம்ம எதுவுமே அதுகளை பண்ணாத வரை நம்மளை அது எதுவுமே பண்ணதில்லை. அநியாயத்துக்கு தண்ணி தான் எடுக்கும். அதனால் நீங்கள் தண்ணி எடுத்துக்கிற நல்லது. அப்படி அங்கே நீங்கள் தண்ணி கேன் வாங்குற மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு கேன் வந்து ஐம்பது ரூபா சொல்லுவாங்க. சர்பத் வந்து நாற்பது ரூபா சொல்லுவாங்க. அது வந்து மேலே தூக்கிட்டு போகிறதுனால அந்த ரேட்டுக்கு விற்றுக்கிட்டு இருக்காங்க. அது நம்ம எதுவும் சொல்ல முடியாது. அங்கே கொடுக்குறத வாங்கி குடிச்சிட்டு வந்துக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். முல்லைக்கு தேர் கொடுத்தான் பாரின்னு ஒருத்தர் இருப்பார்ல, அந்த பாரி வள்ளல் ஆட்சி செஞ்ச நாடு தான் இந்த பிரான்மலை. இந்த பிரான்மலையோட மொத்த ஹைட்டு வந்து ரெண்டாயிரத்தி அறநூறு அடிக்கு மேலே இருக்கும்னு சொல்கிறாங்க. நாங்கள் ஏறிட்டு இறங்குறக்குள்ளேயும் டங்கு வந்துருச்சு. ஏன்னா அது அவ்வளோ செங்குத்தாக இருந்துச்சு சில இடத்துலனா. அங்கே ஒரு நாலஞ்சு கடை இருக்கும். அதில் வந்து மேலே இருக்க அந்த ஐயா கடை மட்டும்தான் கொஞ்சம் விலை கேட்குற அளவுக்கு இருக்கும். உங்களுக்கு ஏதாச்சும் அப்படி பசிச்சா இல்லை ஜூஸஸ் குடிக்கிறதுனா அங்கே அந்த ஐயா கடையில் குடிங்க. ஏன்னா அங்கே தான் விலை எல்லாத்தோட.